ஜெய்ஸ்ரீ ஸ்ரீ துணை ஜெய் ஸ்ரீ வராகிமா துணை ஓம் குருப்பியோ குரோதி வருடம் ஐப்பசி மாதம் இருபத்தெட்டாம் தேதி பதினான்கு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை மாலை சரியாக மூன்று நாற்பத்தி ஏழு மூன்று மணி நாற்பத்தி ஏழு நிமிடம் முதல் மாலை ஆறு மணி பத்தொம்பது நிமிடம் அதற்குள்ளாக கடன் நிவர்த்தி அடைவதற்கான ஒரு அற்புதமான நேரம் அந்த நேரத்தில் நீங்கள் இந்த கடன் நிவர்த்தி பூஜையை பண்ணிங்கன்னா நிச்சயம் நூறு சதவீத கடன் அடைபடும் எவ்வாறு அடைபடும் ஒரு மாதத்திற்கு இரண்டு தினங்கள் இரண்டு பூஜை இந்த மாதிரி வரும் ஒவ்வொரு பூஜையும் அடியேன் யூடியூப் வாயிலாக வாட்ஸ்அப் வாயிலாக அறிவிப்பேன் தொடர்ச்சியாக ஒவ்வொரு மாதம் இந்த இரண்டு பூஜை செய்து வரும் பொழுது நூறு சதவீதம் நிச்சயம் தங்கள் கடன் அடைபடும் இதை எழுதி வச்சுக்கோங்க அம்பாள் உத்தரவுது வராக அம்மா சொன்ன பூஜை அது அடேனுக்கு உணர்த்தினாங்க அப்படியே இன்னைக்கு மக்களுக்கு தெரிவிக்கிறேன் பூஜை எவ்வாறு செய்யணும் பூஜைக்கு தேவையான பொருட்கள் என்ன இந்த கடன் நிவர்த்தி பூஜை கடன் நிவர்த்தி பூஜை என்பது பண ஈர்ப்பு பணத்தை வசியம் பண்ணி பணம் உங்களுக்கு வர வைக்கிற பூஜை தான் இது இந்த நேரத்தில் பணம் அந்த பணத்தை கடனுக்காக நீங்க அடைக்கும் பொழுது எடுத்து வைக்கும் பொழுது கடன் நூறு சதவீதம் அடைபடும் இந்த தனா்சன பணவசிய கடன் வர்த்தி பூஜைக்காக தேவையான பொருட்கள் பச்சை துணி பச்சை துணி கண்டிப்பா வேணும் அதுபோக அன்றைக்கு கொடுத்தக்கூடிய ஆடை பச்சை நிறந்தான் விருப்பு அமரக்கூடிய விருப்பம் பச்சை கலர் தான் நோட்டு ரூபா நோட்டு ஐம்பது ரூபாய் நோட்டு பச்சை நிற நோட்டு அல்லது இருபது ரூபாய் பச்சை நிற நோட்டு இதுதான் வைக்கணும் ஏலக்காய் ஒன்பது ஒன்பது பச்சை கற்புறம் மூன்று ஜாதிப்பு திருப்பு ஒரு பிரியாணி இலை இது ஒரு பணமுடிப்புக்கு அதாவது நம்ம ஒரு பத்து பேர்ட்டை வாங்கியிருக்கோம்னு வைங்களேன் இந்த மாதிரி பத்து செட்டு ரெடி பண்ணணும் சரிங்களா இது பணம் சம்பந்தமான பிரார்த்தனைக்கு பண வசியம் பண்றதுக்குள்ள பொருட்கள் தான் தான் பணத்தை ஈர்த்து உங்களுக்கு சேமிச்சு கொடுக்கக்கூடிய பூஜை தான் அது அதுக்கப்புறம் ஒரு வெள்ளை பேப்பர் வெள்ளை பேப்பர்ல பச்சை நிற தான் எழுதணும் சீனி மார்க்கராக இருக்கலாம் இங்கு பேனாவாக இருக்கலாம் லிட்டு பேனாக இருக்கலாம் பச்சை நிற பேனாவால்தான் எழுதணும் என்ன எழுதுனோ ஃபஸ்ட்டு பிள்ளையார் சொல்லி போட்டுருணும் போட்டுட்டு ஓம் விநாயக பெருமான துணை அடுத்த லைனு ஓம் குலதெய்வம் போட்டு குலதெய்வம் பெயர் போட்டு ஓம் குலதெய்வம் சப்போஸ் குலதெய்வம் மகாலயம்மன் வைக்கல ஓம் குலதெய்வம் மகாலயம்மன் துணை அடுத்த லைன் ஓம் குருதேவா துணை ஓம் ஸ்ரீ வராஹிமா துணை எழுதிட்டு அதன் பின்னாடு உங்கள் இஷ்ட தெய்வம் எந்த தெய்வமோ அந்த தெய்வத்தோட போட்டு துணை நிறுதனும் காவல் தெய்வங்களோட பெயர் எழுதி அவங்களோட பெயர்பட்டு துணை நிறுதனும் அனைத்து தெய்வங்களே நான் இன்னாரிடம் இவ்வளவு கடன் வாங்கியுள்ளேன் வெகு சீக்கிரம் அடைபட எந்த ரூபத்திலேயாவது பணம் வர அருள் புரியுங்கள் ஏ பிரபஞ்சமே என் கஷ்டம் தீர கடன் அடைபட எந்த ரூபத்திலேயாவது பணம் வர வேண்டும் அப்படின்னு பச்சை நேர பேனாவால் அந்த பேப்பர்ல எழுதி அதன் மேலே பிரியாணியில் பிரியாணியில பச்சை ரூபா இருபது ரூபா நோட்டு அல்லது ஐம்பது ரூபா நோட்டு வைக்கணும் அந்த நோட்லேயும் பிரியாணிலையும் ஜவ்வாது புணுகு பச்சை கருப்புறம் மூணையை மிக்ஸ் பண்ணி அதில் அப்ளை பண்ணணும் யாருக்கு பணம் கொடுக்க வேண்டுமோ அந்த பேப்பர் அந்த பேப்பரில் அவங்க பேரை எழுதிடணும் இப்போ இது ஒரு செட்டு இந்த மாதிரி ஒரு அஞ்சு பேர் கொடுக்கணும்னா அஞ்சு பேருக்கு இதே மாதிரி எழுதி வைக்கணும் எழுதி வச்சு ஒரு கவருக்குள்ளே வச்சு பூஜையில் வச்சிடணும் தாயாரோட பாதத்தில் வச்சிடணும் சரிங்களா வச்சுட்டு பூஜையை ஆரம்பிக்கணும் இதில் வைக்கக்கூட அமௌண்ட்டு அந்த ரூபாய்களை வந்து நீங்கள் செலவு பண்ணவே கூடாது யாருக்கு கடன் கொடுக்கணுமோ அவங்களுக்கு தான் இந்த மாதிரி சேர்ந்து அமௌண்ட் சேர சேர சேர்த்து வச்சு அவங்களுக்கு தான் அடைக்கணும் இப்போ கார்டியூ கட்டணும் லோன் கட்டணும் வீட்டு லோன் கட்டணும் கந்தவட்டிக்காரன் பணம் கட்டணும் எஜுகேஷன் லோன் கட்டணும் ஜுவல்லரிக்கு வட்டி கட்டணும் அப்படின்னா கூட நீங்கள் ரூபாய் எடுத்து வைக்கலாம் அந்த மாதிரி எடுத்து வச்சு ஒவ்வொரு கவராக செட் பண்ணி வச்சுட்டு பூஜை ஆரம்பிக்கணும் பூஜைக்கான ஸ்லோகங்கள் மற்றும் படையில் என்ன வைக்கணும் அனைத்து விவரங்களும் நான் வந்து வாட்ஸ்அப் போடுவேன் என்னோடய வாட்ஸ்அப் நம்பரை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன் அதை கேட்டு பூஜை பண்ணி கடன் இல்லாத வாழ்வு நீங்கள் அனைவரும் வாழ வேண்டும் இதுதான் அம்பாவளுடைய ஆசை அடியனுடைய விருப்பம் தான் பூஜை பண்ணுங்க நிச்சயம் நூறுல இரநூறு சதவீதம் கடன் அடைபெற்றோம் எண்ணி பாருங்க ஆறு மாதம் ஒரு வருஷம் நீங்க எத்தனை லட்சம் கடன் இருந்தாலும் சேர் அடைபெறும் வாய்ப்பு நிறைய கிடைக்குங்க எந்த ரூபத்தில் பணம் வந்துக்கிட்டே இருக்கும் சரிங்களா கஷ்டங்கள் குறையும் இந்த இந்தளவுக்கு சொல்கிறேன்னா உணர்ந்து தான் சொல்கிறேன் அடையினு இந்த பூஜை பண்ணியிருக்கிறேன் ஏற்கனவே பண்ணி என் அடையனது வாழ்விலும் பிரச்சனைலாம் தீர்ந்தது இன்னும் சில மக்களுடைய வாழ்விலும் கடன் விரைவில் அடைபட்டது ஆறே மாதத்தில் ஒருத்தவங்க ரெண்டே முக்கால் லட்சம் ரூபா அடைச்சிருக்காங்க சரிங்களா மூன்றரை லட்ச ரூபா கடன் இருந்தது ஆறே மாதத்தில் அடைச்சிருக்காங்க அவங்களுக்கு எப்படி வந்துச்சுன்னு இந்த மாதிரி பூஜை பண்ணி தான் அவங்க அடைச்சிருக்காங்க அதனால் பண்ணுங்கள் இன்றைக்கி வந்து பண்ணி கடன் பணம் நிறைய சம்பாதிக்கணும் பணம் சேமிக்கணும் கடனை அடைக்கணும் கடனில் வாழ்வு வாழவும் ஜெய் ஸ்ரீ வராகிம்மா பரம்குடையிலிருந்து ஸ்ரீ வராகிமை தான் ஜெய் ஸ்ரீ மணிகண்டன் அனைவருக்கும் வணக்கம்